வேற இதுதான் வந்து கட்டா கருவாடு. ஆ என்ன விலையில் போகுது அக்கா?
கீரி மங்கி இருக்கு. எல்லாம் கால் கிலோ முந்நூறு.
ஆ கிலோ வாழ்க்கைக்குள்ள நீங்கள் குறைச்சி கொடு.
ஓ கிலோ எடுத்தால் குறைச்சி போடுவோம்.
ஆ இதை இங்கே நீங்கள் உற்பத்தி செய்கிறீங்களோ?
கீரி சம்பல் இருக்கு. நாங்கள்
சிங்கள மாவட்டத்தில் இருந்து மற்றது புல்மோட்டை அந்த பகுதி எங்களை தமிழாக்கள் ஐட்டம் வச்சால் போய் பிடிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ குறைவு. ஓகே. ஆ
அவங்க அவங்கள் வச்சோடனே அவங்களுக்கு அவங்களுக்கு பெருசாக பிடிக்கிறதும் இல்லை.
ஆ எந்த எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்புகிறீங்க?
நான் இப்போ பிரான்ஸுக்கு அனுப்பினா லண்டன் அனுப்பி
வேற இதுதான் வந்து கட்டா கருவாடு. அக்காட கடை வந்து வேளாங்கண்ணி சேர்ச்சுக்கு முன்னுக்கு இருக்குது தானே, இனிவாலத்துக்கு முன்னுக்கு இருக்குது.
என்ன வேலை இருக்குது.
வந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கலாம். வந்து அக்கா வந்து மலிவாக கொடுப்ப வந்து இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் வந்து நான் mullaitivu கடற்கரையில் தான் நிற்கிறேன். வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் இது வந்து mullaitivu கடற்கரையிலேயே இவ்வளோ பெரிய கருவாடுகளை வச்சு விற்று கொண்டு இருக்கிறோம். உண்மையிலே இங்கே வந்தால் நீங்கள் லாபமாக குறைஞ்ச விலையில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க அக்கா, இதெல்லாம் என்ன கருவாடு அக்கா? கட்டா கட்டா கருவாடு.
கட்டாப்பாரு கட்டாப்பாரு
கட்டா பாறையை பாருங்க, எல்லாம் வச்சிருக்கணும். எல்லாம் பெரிய பெரிய கட்டா பாறைகள் இருக்குது.
உங்களை கருவாட்டு கடையே ஃபேமஸ் ஆக்கி விடுங்க. வந்து நல்ல
ஓ அதுதான். சொல்லுங்க அக்கா, என்ன என்னென்ன கருவாடுகள் இருக்குது?
கருவாடு நல்ல இறால் கூனி இருக்கு.
ஆ
கட்டாப்பாறை பேக்கேட் பண்ணி வச்சிருக்கிறோம். பெரிய இறால் இருக்கு, நெத்தலி கருவாடு இருக்கு, கீரி மங்கி இருக்கு.
ஆ ஆ என்ன விலையில் போகுது அக்கா?
எல்லாம் கால் கிலோ முந்நூறுரூவா.
ஆ இல்லை ஆ கிலோ ரெண்டாயிரம் ரூபாயா?
கட்டாப்பாறை ரெண்டாயிரம் ரூபா கிலோ. ஓ இது திருக்க கருவாடெல்லாம் கால் கிலோ முந்நூறுரூவா.
ஆ
கிலோ எடுத்தால் குறைச்சி போடுவோம்.
ஆ கிலோ வாழ்க்கைக்குள்ள நீங்கள் குறைச்சி கொடு.
ஓ கிலோ எடுத்தால் குறைச்சி போடுவோம்.
ஆ ஆ
கீரி மங்கு இருக்குது, சூட கருவாடு இருக்குது, மற்றது சால மங்கு கருவாடு இருக்குது.
ம் ஆ அது என்ன அந்த என்ன சமன் போல்டுன்றது என்ன?
இந்த இது வந்து சமன் போல் இதுவும் வந்து கால் கிலோ முந்நூறுரூவா. எல்லாம் கிலோ வாடுதான் குறைச்சி போடுவோம்.
ஆ
மற்ற தொண்டை கருவாடுன்னு சொல்லி இந்த இருக்குது, நல்ல கருவாடு முழுக்க.
ஆ ஆ ஆ ஆ
சுறா பால் சுறான்னு சொல்லி இந்த குழந்தை பிறந்தாக்களுக்கு பத்தியத்துக்கு இருக்குது.
ஆ ஆ ஆ
இது இந்த சேனை மீன் நாரி பிடிப்புக்கு ஓ இந்த கருவாடு.
அதான். ஆ
இது வந்து இப்போ நெத்தலி இப்போ பத்து கிலோ ராக்கு வாங்கிட்டு போயினோம்.
ஆ என்ன விலை போகுது நெத்தலி?
ம் நெத்தலி இது இது ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆ
இந்த கருவாடு ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஏன் அப்படி அதை ரெண்டாவது பிரிச்சு வச்சிருக்கு?
இது கொஞ்சம் சின்ன, இது கொஞ்சம் பெருசு, அதுக்காக.
ஆ பெருசு பெருசு. சரி சரி சரி. ஆ அதுக்காக தான் பிரித்து வச்சிருக்கிறீங்க.
ஓ மற்ற இந்த ஓ நல்ல இறாலில் சம்பல் செய்து வச்சிருக்கிறோம்.
இது இது என்ன இது?
இது மாசி நெத்தலி சம்பல் இருக்குது.
மாசி என்ன? இதை இங்கே நீங்கள் உற்பத்தி செய்கிறீங்களோ?
நாங்கள் ஆக்களை வச்சு தான் செய்து கொண்டு
ஆ இங்கே உங்களோட வீட்டில் வச்சு செய்கிறீங்களோ இல்லாட்டி ஆக்கள்கிட்ட கொடுத்து செய்கிறீங்க?
வீட்டு ஆக்கள்கிட்ட கொடுத்து செய்கிறோம்.
ஆ இது என்ன இறால்?
சம்பல் சம்பல் ஐட்டம் இறாலில் சம்பல்.
இதா
ம் மாசி, இது மாசி சம்பல். மாசியில் இந்த மாசியில் இது செய்கிறது.
இது இறாலா?
இது இறால்.
என்ன எவ்வளோ என்ன விலை போகுது?
இது கால் கிலோ ஆயிரம் ரூபா.
அதுக்கெலாம் என்ன நல்ல இதாக இருக்கு என்ன?
ம் நல்ல ஓட்டமோ டேஸ்ட்டு கூட நல்ல.
ம் ம்
ஒரு கிலோ மாசி இருக்குது, நூறு ரூபாய் மாசி இருக்குது, ஒவ்வொரு விலைக்கு மாசி இருக்குது.
ஆ அப்போ உங்களுக்கு இப்போ உங்களை தொடர்பு கொண்டா நீங்கள் எல்லா விதமான கருவாடுகளும்
ஓ, இப்போ நாங்கள் வெளிநாட்டுக்கு இறால் நெத்தலி கருவாட்டில் இப்போ சம்பல் செய்து அனுப்புகிறோம்.
எந்த எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்புகிறீங்க?
நான் இப்போ பிரான்ஸுக்கு அனுப்பினான், லண்டன் அனுப்பினான்.
ஆ
திருப்பி இப்போ பிரான்ஸால் எனக்கு இப்போ முந்தின நாள் ஆர்டர் வந்த பத்து கிலோ ம் இருபத்தி ரெண்டாம் தேதி
ஆ அடுத்து என்ன அங்கே என்ன கடையில் போடுறீங்களா இல்லாட்டி ஆக்களுக்கு அனுப்புகிறீங்களா?
அங்கே அப்புறம் கொஞ்சம் பேர் பிரித்து அனுப்பினான்.
ஆ அவைய பிரித்து அடுப்பு.
அவைகளே பிரித்து எடுத்துட்டு நான் காசு போட்டு ம் அதுண்ட விலை ஆறாயிரம் ரூபா கிலோ.
ஆ காசை போட்டு விடணும். ஆ ஆ இப்போ அதை அப்படி செய்கிறாலும் உங்களுக்கு ஓரளவு லாபம் லாபம் இருக்கும்.
ம் லாபம் இருக்கு ஒரு அளவு, ஒரு கொஞ்சம்.
என்ன உங்களோட கடையில் பேர் என்ன?
ம் மதுமோகன்.
மதுமோகன். வந்து சரியா இது என்ன சேர்ச்சது?
இது நினைவாலயம், சுனாமி நினைவாலயத்துக்கு நேர்கடை, வேளாங்கண்ணி.
சுனா ஓ வேளாங்கண்ணி சுனா சுனாமி நிலை நினைவாலயத்துக்கு முன்னுக்கே வந்து இந்த கடை இருக்குது பாருங்க.
அது வேளாங்கண்ணி மாதா
அக்கா தான் நிற்கிறா.
ரோட் பலகை இன்னும் போடு.
போட் பல போடல.
இப்பதான் கட்டி நாங்கள் ஒரு கிழமை கட்டி
ஆ ஒரு கிழமை தான் கட்டியா. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து இங்கே வந்து வடிவா எல்லாம் நீட்டாகவே எல்லாம் பேக் பண்ணி இருக்குது பாருங்க.
ம் பேக் பண்ணி வச்சு
வடிவா பேக் பண்ணி இருக்குது. உங்களுக்கு காணி மங்குலேருந்து கூனிலேருந்து பெரிய இறால்லேருந்து எல்லாமே வடிவாக பேக் பண்ணி வச்சிருக்குது.
கருவாடு
நீங்கள் வந்து அவைகள்ட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேக் பண்ணி தெரியணும். இல்லைன்னா உங்களுக்கு கிலோ கணக்கில் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா வட்டி உங்களுக்கு மற்றது டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டு தருவீனம்.
வட்டியெல்லாம் தருவோம். ம்
இப்போ கூட எடுக்கிறீங்க, இப்போ அஞ்சு கிலோ ஆறு கிலோ அஞ்சு கிலோ ஆறு கிலோ எடுப்பீங்களாண்டா அக்கா குறைச்சி கொடுப்பேன்.
குறைச்சி தருவோம். இப்போ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா நெத்தலியோ ஒரு ஆக்கள் பத்து கிலோ எடுத்தலையோ ஆயிரத்தி நானூறுரூவா போட்டு கொடுத்துறேன்.
ஆ ஆ ஆ இது என்ன மாதிரி கருவாடு என்ன மாதிரி போடுறோம் நீங்கள்?
இப்போ ஐம்பது ரூபா குறைச்சி கிலோ கொடுக்கும்.
கட்டா கருவாடு என்ன மாதிரி?
கட்டா கருவாடு கடலால் மீன் எடுத்த விலைக்கு நாங்கள உப்பு குறைச்சி போடுவோம்.
ஓ
உப்பு கூடினதும் இருக்கும், உப்பு குறைஞ்சி போடுவோம்.
ஆ ஆ
கூடுதலாக உப்பு குறைச்சி தான் இங்கே கேட்கணும்.
ஆ கிட்டத்தட்ட எத்தனை நாள் எடுக்கும் காயிறதுக்கு?
ஒரு அஞ்சு நாள் எடுக்கும்.
ஆ ஓ ஓ ஆ ஓ ஓ ஆ மற்ற கருவாடுகள் எல்லாம் அப்படி தான் வரும் கிட்டத்தட்ட.
ஏண்டா சதை கூடின கருவாடு காயாது. இப்போ வெயிலும் குறைவு தானே, இப்போ வெயில் நேரம் போடுவோம். ஓ இல்லை மாப்பிள்ளை வச்சு தான் போடுவோம்.
ஆ ஆக்களை வச்சு தான் செய்கிறீங்க.
ஓ ஆக்களை தனியாக வச்சு செய்யல, ஆக்களை வச்சு தான் செய்யலாம்.
ஆ ஆ சம்பளத்துக்கு ஆக்களை பிடிச்சி தான் செய்கிறீங்க.
ம் சம்பளம். ஓ உப்பு எல்லாம் அதுக்கு அளவாக போடணும்.
ஓ ஓ அதானே.
ஓ உப்பு கூடினா சில பேருக்கு விருப்பம் இல்லை, பிடிக்காது.
ஆ ஆ ஆ மற்றது ஏதோ ஒரு கருவாடு வந்து நிலத்துக்குள்ள தாட்டு செய்கிறதான்றது அது என்னது?
அது இப்படியான கருவாடுகள் தான் மழை நேரங்களில் வெயில் இல்லை தானே, அப்போ இலியான் மச்சா புழுத்துடும்.
ஆ ஓ ஓ ஓ ஓ
அதால் மண்ணுக்கு கிண்டி தாக்குறது. கிண்டி இந்த கருவாடுகள் தான், இதுகளை தான் கிண்டி தாட்டுட்டு வெயில் வராது, எத்தனை நாளைக்கும் இருக்கும் கிடங்குக்கு இல்லை.
ஆ என்ன ஆ இதுகளை தான் தா பழுதா போகாமல் இருக்கும். உப்பை உப்பை போட்டு தாட்டுவேன்.
உப்பை போட்டு தாட்டு வைக்கிறது.
ஆ ஆ
பிறகு வெயில் நேரம் எடுத்து காய விடுறது. அதில் இஞ்சாலங்கட அப்பா தான், அவர்கிட்ட இன்னும் அனுபவம் கூட இருக்கு.
அதான். ஆ உங்களோட அப்பா அவர் அதான் எடுக்க போகிறேன்.
ஓ அவருக்கு அனுபவம் கூட, அவர்கிட்ட கேளுங்க.
அதான் கதைக்க கதைப்போம் கதைப்போம். சரி அக்கா, வேற என்ன சந்திப்போம்.
ஓ வேற
பார்க்குற
இல்லை.
பார்க்குற ஆக்கள் வந்து இந்த இது இது என்ன
வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு நேரங்கட முதலாவது கடை,
ஓ வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு முன்னுக்கு, அதாவது சுனாமி நிலைமாலயம் அதில் ஆ நேர்கடை வந்து நீங்கள் பார்த்து எடுக்கலாம் அதில்.
அதுக்கு நேர கடை, நேர்கடை.
ம் இப்போ பாருங்க கருவாடுகள் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, கட்டா கருவாடுகள்.
கடைக்கு வந்தா போல சந்தைக்கு வந்தேன்.
இந்த நெத்தலி இருக்குது, சாலை சூடா.
மீன் வாங்கல நேரம் போடும் வீட்டை போவ.
ஆ
இப்போ கருவாடு வாங்கி கொண்டு போவோம்ட்டு அங்கே கறிக்காதான கரைச்சாரு.
ஓ
அவங்க ஒழுங்கா சந்தைக்கு மீன் கொண்டு வந்து விற்கிறேன் இல்லை.
ஆ அம்மா என்ன மீன் வாங்க இல்லையா? இந்த மீன் கிடைக்கலையா? மீன் கிடைக்கலையா? கருவாடா கிடைச்சிருக்கு.
நான் மீன் வாங்கலையா, என்னடா வீட்டை போக நேரம் போடும்.
ஆ ஆ
அவங்க பஸ்ஸுக்கு பேசுவாங்க, முடிஞ்சு விடுங்க.
சரி சரி. ஓ அது சரி. ம மன மீன் நாத்தத்தை பேசுவாங்க, மீன் மனத்தை பேசுவாங்களோ?
ஆ ஓ அப்ப அங்க வாங்கலாம் தானே, கொண்டு போனா நாளாத்தான் கதைக்கலாம்.
ஆ ஆ
அங்க கருவாடு வேண்டியில அது
ஆ சரி சரியா. எ எங்கே இருக்கிறீங்க?
நான் வச்சாப்பிடுறது.
வட்டாப்புல.
போடுவாங்களா? நீங்கள் போடுறீங்க. என்ன மீன் ஒன்றும் இல்லையா?
உங்களுக்கு நான்
போகலையாடு? ஏ ஓ மீன் விலையில தானடா.
ம் வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி போகுது நிலப்பாடு? என்ன மாதிரி போகுது? கடலுக்கு பெருசாக ஆக்கள் போகிறோம், மீன் பாடு பாடுகள் இல்லையன்றினம்.
இப்போ கடலுக்கு என்னன்னா கடலுக்கு போகிறாங்க, போனாலும் மீன் விலை இல்லை. இப்போ ரெண்டு நாளில் வந்து என்ன என்ன காரணம்னு சொன்னால் இந்த சுருக்கு வலை இருக்குது தானே, சுருக்கு வலையால் இந்த சாலையெல்லாம் சரியான மலை சாலையெல்லாம் முந்தி இன்னும் முந்நூற்றம்பது நானூறுரூவா வாங்கணும்.
ஓ ஓ ம் ஆமாம் ஆமாம். ம்
இப்போ சாலை கொழும்புலேயே நூறுரூவா போகுது. அப்போ இங்கே என்ன விலை எடுப்பாங்க?
அது அஞ்சு ஐம்பது ரூபா அறுபது ரூபா.
ஐம்பது ரூபா நாற்பது ஐம்பது ரூபா தான் கேட்குறாங்க.
ஆ
அதால் அதை சூடை போய் விரும்புகிறாங்கல்ல.
ம் ம் ம்
அதே மாதிரி தான் சூறை இந்த தூண்டலுக்கு போவாங்கல்ல, தூண்டலுக்கு போகிறதும் அதான்.
ஆமாம் ஆமாம். ஆ
அதுக்கும் அங்கே அங்கால பக்கங்களால் சூரியலை சுருக்கி வளைச்சி போட்டு கொண்டு வந்து கொட்டிட்டால் அந்த மீனுக்கும் விலை குறைவு.
ம் ம் ஆ
அப்போ அதால் தொழிலுக்கு போக கொஞ்சம் கொஞ்சம் பின்னடிக்கிறாங்க கொஞ்சம் போடும்.
பஞ்சு பஞ்சு படினம். ம் ம் மற்றது கடல் அடி அது பிரச்சனை இல்லையா?
கடல் கவலை பெருசாக கடல் அடிக்கண்டு இல்லை தானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
கடல் அடித்தா போக மாட்டாங்க, கடல் அடிக்கண்டா போக மாட்டாங்க. இனி காற்று தானே
இப்போ என்னத்தை இப்போ என்னத்துக்காக இப்போ மீன்கள் இவ்வளோ குறைவாக படுது? மற்றது
குறைவுன்னு சொன்னால் எல்லாம் இப்போ கரையை படுற மீனுக்கு கொண்டு உயர்த்து ஆளியில் கொண்டு லைட்டை வச்சா என்ன செய்யும்?
ஆ
லைட் குசால இந்த மீன்கள் கொஞ்சம் கரையை வர்றாங்கிற குறைவு.
எங்கால பகுதியிலேருந்து வரீங்க?
இது என்ன இந்த சிங்கள மாவட்டத்தில் இருந்து மற்ற புல்மூட்டை அந்த பகுதி எங்களை தமிழாக்கள் லைட்டை வச்சால் போய் பிடிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ குறைவு. ஓகே. ஆ
அவங்க அவங்கள் வச்சோடனே அவங்களுக்கு அவங்களுக்கு பெருசாக பிடிக்கிறதும் இல்லை.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ
எங்கட தமிழாக்களை தான் போட்டு பிடிக்கிறது. கொஞ்சம் கொக்குலா சிங்களவங்க மற்ற புல்மூட்டை ஆக்கள் அவங்கெல்லாம் கூட இங்கே வேணாம் வைப்பாங்க. ராவில் வந்து பார்த்தால் அந்த மீன் கரையை இறங்க விட்டா தானே.
அதானே. அதால இப்போ ஆ.
விடிய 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 லைட்டை வச்சால் அந்த மீன் இறங்கி வர டைமுக்கு கரையை லைட் இல்லாட்டா இறங்கி வரும். லைட்டை வச்சா அந்த லைட்டில் தான் மீன் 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 ஓ அதில் போய் அவங்கள என்ன செய்கிறது, சுருக்கு வலையை வளைச்சிட்டாலும் அந்த அடியில் அதில் அஞ்சூறு கிலோ ரெண்டாயிரம் கிலோ மூவாயிரம் கிலோ எடுத்து போட்டு மற்ற மீனை கடலில் காட்டி கொட்டிடுவாங்க.
ஆ அதுக்குள்ளேயே எல்லாம் மாட்டுப்பட்டுரும். ரெண்டும் அப்படியே போயிடும். செத்த மீனும் சாகாத மீனும் சின்ன சின்ன மீன்கள்.
ஓ அந்த சின்ன சின்ன மீன் எடுத்து கடலில் விட்டுறாங்க.
ஆ.
அதால் இனம் அழிஞ்சு போகுதில்லை.
ஓ! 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 அப்ப இது என்ன இப்ப அரசாங்கம் இது சம்மந்தமா நடவடிக்கை எடுத்த மாரி அப்படி இல்லையோ?
இல்லை முந்தின அரசாங்கம் சொல்லுவாங்க பிடி அவங்கள மூன்று ரெண்டு அரசாங்கம் சரசால பிடிக்கிறாங்க. ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு பிடிக்கிட்டு வராங்க.
ஆ, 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 ஆ.
அவங்களும் இத்தனை இப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் இது லைட் வைக்கிறவங்களுக்கெல்லாம் இத்தனை ஒரு நாளைக்கு ரெண்டு ஒன்றை பிடிப்பாங்க.
அதானே என்ன?
அவன் செய்கிறவன் செய்தவனா இருப்பான்.
அதானே. ஆ. ஆனா இப்ப சிங்கள மீனவர்களால தானே எங்க தமிழ் மீனவர்கள் முறை பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு.
ஓ சிங்கள ஓ சிங்கள மீன்னால எங்களுக்கு தமிழர்களுக்கு பொருள் பாதிப்பு மருந்து.
ஆ.
இந்தியன் ரோலர் அவன் ஒரு வகத்தால் எல்லாத்தையும் சுரண்டிக்கிட்டு வர்றான்.
ஆ. ஆ.
அல்லது மீன் வளம் கூடிய இடம்னா mullaitivu கடல் தான் மீன் வளம் கூடிய இடம்.
பலம் கூடியது.
ஓ நாயத்தில் இருந்து சாலையில் இருந்து நாயார் மட்டும் அது மீன் வாழ மீன் வாழக்கூடிய இன இன மீன் இனம் வாழக்கூடிய தாவரமெல்லாம் கிடந்தது கடல் கொடியில்.
ஆ. ம். ம். பகுதி. ம், ம், ம்.
இதெல்லாம் இப்போ அதெல்லாம் ரோலர் மாட்டி போட்டு அடிச்சு அடிச்சு எல்லாம் அழிஞ்சு அழிஞ்சே போயிடும்.
ஆ. எல்லாம் அழிச்சிட்டாங்க.
இந்த பாறைகள் எல்லாம் அவங்கள போட்டு அழிஞ்சு அந்த பாறைலாம் போயிடும். அது என்ன மீனுக்கு என்ன வேணும் கடலில் ஒன்று அதுகளுக்கு நின்று அந்த இதன்ற நேரம் அதில் ஒரு இது வேணும்.
ம். வெல்வானமோ?
அதெல்லாம் அந்த மீன் அந்த ஊற்று ஊற்றியாக குடிச்சு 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 அது வழி நிற்கிறது.
ம், ம், ம்.
இப்போ நாங்கள் பார்க்கல இந்த தண்ணி தொட்டியில் மீனை விட்டால் என்ன செய்கிறோம், அதுக்குரிய இதை போட தான் போட போடுவோம்.
ம். அதான், அதான். அது கொஞ்சம் சாப்பாடு. ம். அதால இப்ப மீன் பாடுகள் குறைவா இருக்கு குறைவா இருக்கு.
மீன் பாடு சரியான குறைவு.
இப்ப
அதில் எவ்வளோ இந்த இவ்வளோ போட் போகிற மீன் படுற அந்த சாலை வெளியே சாலை இறங்கி சாலை கணக்கு ஓ சாலை பார்க்க மாட்டேங்க எல்லாரும் சாலை நூறு கிலோ நூற்றி ஐம்பது இருநூறு மீன் விடுங்க.
ம். இப்ப சால சீசன் தானே என்ன?
இனி அதால் வந்து மற்ற கஷ்டப்பட்ட ஜனங்களும் வலை சரிக்க வர்றது.
நல்லா இருக்கும்.
அப்போ அதுகளும் எங்களால் அஞ்சூறு ஆயிரம் ரூபா உழைச்சி கொள்ளுங்க.
ம், ம். உ உழைச்சு கொள்ளும். ம். இப்ப ஒன்றுமே மீனே கரைக்கே இல்லாம இருக்குல்ல.
அதான் இது மீனே கறிக்கல. இவ நாங்கள் வந்து வேறு இடங்கள் எடுத்து தான் விற்கிறோம். நாங்கள் இப்போ எடுத்த மீன் எடுத்து நாங்கள் கணவன் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம்.
ம்.
அதுவும் கொப்பில் அவங்க சுருக்கு வலைக்காரன் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் என்ன விலை விற்கணும்?
ம். குழாங்கு. ஆ, ம். ம். அது ஒரு கட்டுப்படி ஆகும்.
ஆயிரத்தி இருநூறு விற்றா தான் எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய். பாருங்க கீரை மீன் சா அந்த கணவாயம் இருக்க தம்பி.
ம். ம். பாருங்க. பார்க்க பார்க்க
கீரை அரை கிலோ நானூறுரூவா கொடுவாங்க. ஓ நல்ல கூட தம்பி கணவா கணவா கனவா தான் கீரை எத்தனை ரூபா? அதை விருப்பம் இல்லை. அது இப்போ ஆகி போட்டான்.
தாங்க ஒரு கிலோ நானூறுரூவா. உங்களுக்கு
அரை கிலோ அரை கிலோ நானூறு
அரை கிலோ நானூறுரூவா.
ஓ இல்லை இல்லை
நான் ஒரு கிலோ நானூறுரூவா.
எல்லாம் அது இப்ப விலை ஏறிட்டுது.
அறுநூத்தி எழுபது ரூபா எடுத்தோம்.
ஒரு கிலோ நானூறுரூவா. நான் போகிற நான் இருக்கட்டும் பாருங்க.
ஆ பாருங்க அறுநூத்தி எழுபது ரூபா எடுத்த கொஞ்சம்.